அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரஃபாவுடைய நாளில் லுஹர் முதல் அசர் வரை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை செய்து முடித்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு தேவை இருந்தாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பான். உங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இந்த அரஃபாவுடைய நாளில் லுஹர்லேருந்து அசர் அசர் வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இந்த ஒரு சின்ன சுறாவை ஆயிரம் முறை ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் வந்து உங்களுடைய தேவைகளை முழுசாக பூர்த்தியாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சின்ன சூறாவை ஆயிரம் முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்கிட்ட துவா கேளுங்க. அல்லாஹ் வாரி வழங்கக்கூடியவனாக இருப்பான் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு சின்ன சுறா தான், நம்மளுக்கு எல்லாம் மனப்பாடமாக தெரிஞ்ச சுறா தான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சுறா அல்லாஹ் தாலாவுக்கு ரொம்ப விருப்பமான சுறா. அல்லாஹ் யார் என்று இதில் வந்து அல்லாஹ் வந்து தெரிவிச்சிருப்பான் இந்த சுறால. இதோடைய அர்த்தத்தை நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். அல்லாஹ் ஒருவரே, அவன் எவரிடம் இருந்து தேவையற்றவன், அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. எவ்வளவு சுருக்கமாக அல்லாஹ் வந்து அவருடைய தன்மையை வந்து இந்த இதில் சொல்லிட்டான். இந்த அரஃபாவுடைய நாளில் நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.